உங்க வீட்லயே இந்த மாதிரி ஃபேன் வந்து மேல வந்து கீச் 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 சவுண்ட் மட்டும் கேட்டுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பேரிங் வந்து சேஞ்ச் இருக்குன்னு தான் இருக்கும். நமக்கு வந்து உள்ள வந்து ஃபேனுக்கு வந்து ரெண்டு பேரிங் இருக்கும், மேல ஒரு பேரிங் கீழே ஒரு பேரிங் இருக்கும். அந்த பேரிங்னால மட்டும் தான் அந்த மாதிரி சவுண்ட் வருது, கீச் சவுண்ட் வருது. அந்த ரெண்டு பேரிங் மட்டும் சேரும். இப்ப நம்ம கடையில இருக்க ஃபேனும் கொஞ்ச நாளா லைட்டா மைல்டா கேட்டுட்டே இருந்துச்சு. இப்ப வர வர அதிகமா சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிச்சு. நான் பேசுறது உங்களுக்கு கேட்கலான்னு தெரியல. இப்ப நம்ம அதை எப்படி மாத்திக்கணும் இந்த வீடியோல பார்த்துக்கலாம்.
கழட்ட போறோம். இந்த சைடில் வந்து ரெண்டு பேர் வந்துருக்கு பாத்தீங்கன்னா, இதுதான் மேல இருந்து வர வயரு, பேஸ் நியூட்ரலு. இந்த ரெண்டு வயரை மட்டும் கழட்டி விட்டுருவோம். இந்த வயரை கழட்ட வேணாம், இந்த ரெண்டு வயரை மட்டும் கழட்டிடுங்க. இந்த ரெண்டு வயரை மட்டும் நம்ம அவுத்துக்குறோம். அவுத்துட்டு ஒரு போல்ட் நட் வரும், அந்த போல்ட் நட்டை அவுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேன்ல இருக்க ரெண்டு பேரிங் தான் நம்ம மாத்த போறோம். அது எப்படின்னா வீடியோல பார்க்க போறோம். முதல்ல வந்து மேல இருந்து வரும், ஒரு ரெண்டு வயர் வரும், அதை நம்ம கழட்டி எடுத்தாச்சு. ஒரு போல்ட் நட் மட்டும் கொடுத்துருப்பாங்க, அந்த போல்ட் நட்டையும் கழட்டி எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, ரெக்கையோட ஸ்க்ரூ ஆறு ஸ்க்ரூ இருக்கும், அதை கழட்டி எடுத்துட்டு ரெக்கையை வந்து தனியா வச்சிருவோம். இன்னைக்கு மாத்த போற ஃபேன் பாத்தீங்கன்னா Orient company item, Orient model. இந்த மாடலுக்கு தான் நம்ம வந்து பேரிங் மாத்த போறோம். இதுல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கவர் செட் இருக்கும். இந்த கவர் செட்டை முதல்ல தனியா கழட்டிக்கோங்க. கவர் செட்டுக்கு மூணு ஸ்க்ரூ இருக்கும், ஒன்னு ரெண்டு மூணு ஸ்க்ரூ இருக்கும். மூணு ஸ்க்ரூ கழட்டிட்டீங்கன்னா அந்த கவர் செட் தனியா வந்துடும், கழட்டிக்கோங்க. இந்த மாதிரி கப் செட்டு தனியா வந்துடும் நமக்கு வந்து. ஓரியன்ட்ல மட்டும்தான் அந்த மாதிரி கப் செட் வரும், வேற எதுலயும் வராது. வயரெல்லாம் நீங்க மார்க் பண்ணி கழட்டி வச்சுக்கோங்க. நம்மகிட்ட டெஸ்ட் லேம்ப் இருக்கனால நாங்க டெஸ்ட் பண்ணி நாங்க மாத்திக்கிடுவோம். ஒரு வயர் மட்டும் சிங்கிளா வரும் பாத்துங்க. இதுல வந்து மூணு வயர் ஃபேனு, ஒரு வயர் மட்டும் சிங்கிளா வரும், மற்ற வயர் ரெண்டு வயர் வந்து டபுள் டபுளா நிற்கும். இப்ப கண்டென்சரை மட்டும் நம்ம தனியா கழட்டிட்டோம். கழட்டினதுக்கு அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ள இருந்து மூணு வயர் வரும். இந்த மூணு வயரை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மகிட்ட வந்து டெஸ்ட் லேம்ப் இருக்கனால நாங்க டெஸ்ட் பண்ணி நாங்க ஏத்திக்கிடுவோம். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கழட்டுறப்ப எந்தெந்த வயர் எதுல இருந்துச்சுன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மூணு போல்ட் நட்டா கழட்டிக்குவோம். ஃபேன் போல்ட் நட்டு போல்ட் இருக்கு, கழட்டிக்கிடுவோம். மூணு நட்டு இருக்கும், எல்லா ஃபேன்லுமே மூணு தான் இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கப் செட்டு தனியா வந்துருச்சு, ஃப்ரீயா தான் இருந்திருக்கு, லூஸா தான் இருந்திருக்கு. எல்லாமே தனித்தனியா கரெக்டா கழட்டி வச்சுக்கோங்க. கப் செட் எல்லாமே தனியா கழட்டியாச்சு. இப்போ வந்து மேல இருக்க நம்ம பேரிங் கழட்டணும். இது என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வயரை வந்து மே மேல கூடி எடுத்துடணும். ஏன்னா இந்த மூடி வந்து நம்ம எடுக்க முடியாது. இப்படி வயர் இருக்கனால நம்ம இந்த வயர் வெளியே வந்திருக்கனால இப்ப மூடி வந்து நம்ம எடுக்க முடியாது. இந்த வயரை என்ன செய்ய போறீங்கன்னா நீங்க மேல கூடி எடுத்துடணும். இந்த ஹோல்ஸ் எடுத்து விட்டுறணும். இப்ப பாருங்க, வயரை பார்த்தீங்களா, இப்படி மேலே கூட எடுத்துடணும். எல்லா வயரையும் மூணு வயருமே எடுத்துடணும். எடுத்தா தான் நமக்கு வந்து ஃபேனோட மேக் கவரை வந்து நம்ம கழட்ட முடியும். எப்படி எடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டீங்கன்னா மேக் கவர் தன்னால் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி ஒவ்வொருவங்களுக்கு டைட்டா இருக்கும், வராமல் இருக்கும். இதுல வந்து ஃப்ரீயாவே வந்துருச்சு. நீங்க என்ன செய்யணும், லைட்டா வந்து ஷேக் பண்ணி தட்டி கழட்டிக்கோங்க. தட்டி கழட்டுறப்ப அந்த பேப்பர் வந்து உழுந்துடக்கூடாது. இந்த பேப்பர் வந்து இந்த உள்ள ஒயிட் கலர்ல பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒயிட் கலர்ல ஒரு பேப்பர் வச்சிருப்பாங்க. இந்த பேப்பர் உழுந்துருச்சுன்னா காயில் வந்து உங்களுக்கு வந்து பாடியில ஷார்ட் ஆயிரும். பாடியில ஷார்ட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு மறுபடியும் காயில் மாற்ற வேண்டியது வந்துடும். பார்த்து கழட்டுங்க. அதை வந்து பார்த்து மெதுவாக கழட்டுங்க. பேரிங் மாத்திரப்ப எப்பயுமே பார்த்து மெதுவாக கழட்டணும். ஏன்னா கொஞ்ச நாள் ஓடி இருக்கும், நமக்கு வந்து காயில் வந்து லைட்டா டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து மெதுவாக பொறுமையாக கழட்டுங்க. இப்போ வந்து நம்ம கழட்டி இப்போ தனியாக எடுத்தாச்சு. இது கோரு கழட்டி தனியாக. இப்போ வந்து ரெண்டு பேரிங் இருக்கும். இது வந்து ஓரியன்ட் கம்பெனி ரெண்டு பேரிங் இருக்கும் பாத்தீங்கன்னா. இது வாசரு, இது ஸ்ப்ரிங்கோட வாசர் இருக்கும். இப்போ வந்து நம்ம சென்டர்ல தெரியுது பாத்தீங்கன்னா, இதுதான் ரெண்டு பேரிங். இதைத்தான் நம்ம கழட்டணும். ஏன் நம்மகிட்ட வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன் வந்துச்சுன்னா நீங்க ஈஸியா கழட்டிக்கலாம். உங்க வீட்டுல வந்து நீங்க கழட்டுறப்ப நம்ம வந்து இதை அடிச்சாலே வந்துரும். அதே மாதிரி இதுலயும் ஹோல்ஸ் இருக்கனால இதையும் அடிச்சே கழட்டிக்கலாம். ஒவ்வொரு ஃபேன்ல பாத்தீங்கன்னா இது வந்து ஹோல்ஸ் இருக்காது, கழட்டுறதுக்கு சிரமப்படணும். இதுல வந்து நம்ம அடிச்ச கழட்டிக்கலாம். பேரிங் கழட்டுறதுக்குன்னே நமக்கு தனியா செட்டு கடையில விற்கிது, புல்லர் செட்டு. இது வந்து வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியான முறையில பேரிங் கழட்டிக்கலாம். இந்த ஃபேனுக்கு வந்து நம்ம அடிச்சும் கழட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம புல்லர் செட்டு வச்சுருக்கோம், ஆனால் ஈஸியா நார்மலா கழட்டிக்குவோம். வாங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மூடி மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதை அப்படி நேரா வச்சுக்கோங்க. இது வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி ரெண்டா ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பர்னா பெரிய முனையா இருக்கும். பெரிய முனை வந்து உள்ள சொருகணும். இப்படி சொருகிட்டு இந்த ராடு மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதை அப்படியே கரெக்டாக சொல்லணும். இந்த ஹோல்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஹோல்ஸும் இந்த ஹோல்ஸும் ஒன்னா ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். பாருங்க, இந்த ஹோல்ஸ் இந்த ஹோல்ஸ் ஒன்னா ஜாயிண்ட் ஆகி இந்த உள்ள நமக்கு ஒரு கம்பி உள்ள போகணும். அப்படி நமக்கு வந்து இப்போ டைட் பண்ண டைட் பண்ண என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம டைட் பண்ணணும். இப்போ இந்த கீழே வந்து இந்த போல்ட் நட்டு கீழே புஷ்ஷிங் ஆகும். இப்போ நம்ம டைட் பண்ண டைட் பண்ண இது வந்து மேலே புஷ் ஆகிட்டு மேலேயே வந்துடும். லைட்டா டைட்டா இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நமக்கு முதல் டேக்கம் முத முத கழட்டுற லைட்டா டைட்டா வரும். அதுக்கப்புறம் சரியாயிரும். ம் அவ்வளவுதான், ஈஸியா வந்துடும். பாருங்க, ஈஸியா வந்துச்சு. இப்போ இதுல இதுல பேரிங் இல்லை. இப்போ பேரிங் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. ஈஸியா கழட்டிக்கலாம் இந்த மெத்தட்ல இருந்துச்சுன்னா. இப்போ அந்த ராடை உருவிட்டு இதை உருவோம்னா பேரிங் நம்ம கீழே வந்துடும்.
தனியாக நம்ம கழட்டிட்டோம். இதே இப்போ அந்த இதில் கழட்ட மாதிரி இதே கீ முடி இதில் வந்து நம்ம பேரிங்கை கழட்ட போகிறோம். இதை கழட்டுறதுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு பக்கம் பெருசாக இருக்கும், ஒரு பக்கம் சிறுசாக இருக்கும். பெருசு வந்து மேலே மேமூடி கவரை கழட்டுறதுக்கு, சிறுசு வந்து கீழ் மூடி கவரை கழட்டுறதுக்கு. ஆறாயிரத்தி இரநூத்தி ஒன்று, ஆறாயிரத்தி இரநூத்தி ரெண்டு. இப்போ வந்து நமக்கு சின்ன சைஸ் பக்கம் உள்ள விட்டு இப்போ வந்து நம்ம வச்சுக்கிடுவோம். இந்த மூடி மாதிரி இருக்கு பார்த்தீங்கன்னா இதை வச்சுக்கோங்க. முதல்ல வச்சுட்டு இதை உள்ள விட்டுட்டு இந்த இதை வந்து இப்படி சென்ட்ரா சென்டர் நம்ம ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். சென்டருக்குள்ள இறக்கி இறக்கி விட்டா அந்த ஹோல்ஸ் ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஹோல்ஸும் எல்லாம் ஜாயிண்ட் இருக்கும். இந்த ஓட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டையும் இந்த ஓட்டையும் கீழே இங்கே ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டை ரெண்டுமே ஜாயிண்டா இருக்கணும். இது ரெண்டுமே ஜாயிண்டா இருக்கணும். ஜாயிண்ட்ல தான் நம்ம மறுபடியும் வந்து இப்படி விடணும். அந்த ராடை விட்டாத்தே நமக்கு டைட் ஏறும். இது டைட் சுத்து சுத்து சுத்த என்ன தெரியுங்களா, இது டைட் ஆகும், இது கீழே போகும், இந்த வாசல் வந்து கீழே போகும், இது வந்து மேலே வந்துடும். அப்புறம் நமக்கு வந்து இது ஈஸியா வந்துடும். இந்த மாதிரி இதை வாங்கிக்கிட்டீங்கன்னா இப்படி ஈஸியா கழட்டிடலாம். இங்க பாருங்க, பேரிங் இல்லை பாருங்க, மேலே வந்துருச்சு பேரிங். இப்போ வந்து ஈஸியா கழட்டிக்கலாம். இப்போ எடுத்துருவோம். இப்படி உங்க வீட்லயே இதே மாதிரி கழட்டணும்னா ஒரு புல்லரை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பேரிங் நம்பர் சைஸ் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி ரெண்டு, இது வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி ஒன்று. ரெண்டு பேரிங் வாங்கிக்கோங்க. நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. நல்லா உழைக்கிற மாதிரி பேரிங் ரெண்டு பேரிங் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு பேரிங் நம்ம அடிச்சு இறக்கிறப்பறம் இதுல சுத்தியில வச்சு சைடில் சுத்தி மெதுவாக அடிச்சு உள்ள இறக்குங்க. இப்போ பாருங்க, நம்ம அடிச்சு எப்படி புது பேரிங்க சூப்பராக இறக்கிருக்கோம் பாருங்க. இப்போ உள்ள விட்டு சுத்தி பார்த்துருவோம். நல்லா சூப்பராக சுத்துது. ஓகே, இதுலையும் ரெண்டாம் நம்பர் பேரிங்க நல்லா அடிச்சு இறக்கியாச்சு. ஓகே, நார்மலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேனுக்கு இதில் பேரிங்லாம் கிரீஸ்லாம் வைக்க வேணாம். ஏற்கனவே ஆல்ரெடி கிரீஸ் இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ராலாம் வைக்க வேணாம், ரொம்ப அதிகமாக ஓவர்லோட் ஆயிரும். ரொம்ப லோ குவாலிட்டியில் வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கிரீஸ் வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் ஹை குவாலிட்டியில் வாங்கியிருந்தீங்கன்னா கிரீஸ்லாம் வைக்க வேண்டிய தேவையில்ல, நல்லாவே உழைக்கும். அதுவே போதுமான கிரீஸ். இப்போ வந்து ஏற்றிக்கிடுவோம். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா லூஸாவே வந்துருச்சு. இப்போ அப்படி ஒரு லூஸாவே வரக்கூடாது, கொஞ்சமா டைட்னஸ் பிடிச்சிருக்கணும். பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், லைட்டா கொத்து வச்சுக்கிடுவோம். இதை நம்ம ஓங்கி அடிச்சாலோ பேப்பர் உடஞ்சிட்டாலோ நம்ம காயில் கட்ட வேண்டியது வந்துடும். நல்லா பார்த்துக்கோங்க. லைட்டா அந்த இடத்துல பேரிங் நிக்கிற இடத்துல லைட்டா கொத்து வச்சுக்கிடுவோம். கொத்து வச்சு ஏத்துனாதான் நமக்கு வந்து நிற்கும், நல்லா ஸ்டாண்டர்டா நிற்கும். அந்த இடத்துல நின்னா மட்டும் தான் பேரிங்கு அவுட்ரு நின்னா இன்னர் நின்னா மட்டும் தான் நமக்கு வந்து அவுட் வந்து நல்லா ரொட்டேஷன் நல்லா சுத்திக்கிட்டே இருக்கும். இல்லாட்டி அவுட்டரும் சுத்த ரெண்டுமே சுத்த ஆரம்பிச்சிச்சுன்னா மறுபடியும் நம்ம பேரிங்ல மறுபடியும் கழட்டி கொத்து வச்சு தான் ஆகணும். பாருங்க, வச்சுட்டு மூணு வேற உள்ள வச்சுக்கோங்க. உள்ள வச்சுட்டு இப்படி இறக்கோங்க. இப்போ வந்து உள்ள நமக்கு வந்து போகாது. இப்போ வந்து லைட்டா நம்ம வந்து ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அடிச்சு அடிச்சு இறக்கணும். மேல வந்து லைட்டா அடிச்சு இறக்கணும்.
இப்படி மேலே அடிச்சு இறக்குறப்ப இந்த பேப்பர் வந்து உதிர்றதுக்கான வாய் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பார்த்து இறக்கிக்கோங்க. அப்படியே பேப்பர் உதிர்ந்துருச்சுன்னா போய் காய் கட்டை கொடுத்துருங்க, வேற வழியே இல்லை. நமக்கு வந்து புல்லர் வச்சிருக்கோம். இதுக்கு வந்து அமுக்கிறதுக்குன்னு நமக்கு தனியா புல்லர் வச்சிருக்கோம். அந்த புல்லர் வச்சு நம்ம அமுக்கிட்டோம்னா இந்த பேப்பர் உடையறதுக்கு வாய்ப்பே இல்லை. வாங்க இப்ப புல்லர்ல அமைக்கிடுவோம். இதுதான் பாத்தீங்கன்னா புல்லரு. இது வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம திருக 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 என்ன செய்யும் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா த்ரீ த்ரீ கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போயிட்டே இருக்கும் காயில் வந்து. ஆஹ் நீங்க வந்து காயில் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அடிச்சே இறக்கிடுங்க. அடிச்சே சுத்தில வச்சு அடிச்சே இறக்கலாம், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இப்ப பாருங்க, நான் திருக திருக உள்ள போயிட்டே இருக்கும். பாருங்க, ஈஸியா உள்ள போயிடுச்சு. அவ்வளவுதான். இப்போ வந்து நமக்கு வந்து ஈஸியா அது வந்து உள்ள போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரிங் வச்சு செக் பண்ணிக்குவோம், கரெக்டா இருக்கான்னு பாத்துக்குருவோம். ரிங்கை போட்டுக்குருவோம், எவ்வளவு இறங்கி இருக்குன்னு. இப்போ வந்து கரெக்டா இருக்கு பாத்தீங்களா. அந்த உள்ள ஹோல்ஸுக்கும் அந்த ரிங்குக்கும் கரெக்டா இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஓகேன்னு அர்த்தம். இது வந்து மேல வந்து காயில் தூக்கிட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப கீழே போயிடக்கூடாது, கரெக்டா இருக்கணும் பொசிஷன்ல. இப்போ வந்து மறுபடியும் உள்ள வச்சிருவோம். எனக்கு வந்து பேப்பர் உடஞ்சிரும், நான் வந்து அடிச்சு கழட்டினா பேப்பர் உடஞ்சிரும்னாலதான் நான் இந்த மாதிரி புஷ் புஷ் பண்ணி மாத்துறோம். நம்ம வந்து உங்களுக்கு பேப்பர் நல்லா இருந்துச்சுன்னா நீங்க வந்து நார்மலா வச்சுக்கலாம். ஸ்ப்ரிங்கு ஸ்ப்ரிங்கையும் போட்டுக்கோங்க. மேல ஒரு வாசர் இருக்கும், வாசரையும் வச்சுக்கிடுவோம். வாசரை வச்சுட்டு மூடி வச்சுக்கிடுவோம். மூடி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு மேல அந்த மாதிரி திருநாளே கீழே கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு வந்து மூடி வந்து கீழே வந்து இறங்கிரும். கரெக்டா அந்த நட்டு ஹோல்ஸ் கரெக்டா வச்சு கரெக்டா திருப்பிக்கோங்க. வச்சு நான் ஃபுல் புஷ் பண்ணிட்டேன். நீங்களும் அதே மாதிரி உங்கள்கிட்ட புல்லர் இருக்காது, நீங்க அடிச்சே இறக்கிக்கோங்க. இது வந்து நல்லா வச்சுக்கிட்டு இப்படி மேலே அடிச்சீங்கன்னா கரெக்டா உள்ள போயிடும். மெதுவாக பார்த்து அடிங்க, உடஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி ஃபேன்ல வந்து நம்ம பார்த்து மெதுவாக தான் ஹேண்டில் பண்ணணும். இப்போ வந்து மூணு ஸ்க்ரூ போட்டுக்கிறோம், ஃபேன் ஸ்க்ரூ போட்டுக்கிறோம். மூணு பக்கமும் ஈவனா கொஞ்சம் கொஞ்சமா டைட் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போகணும். உள்ள வந்து ஒரே சைடுல டக்குன்னு அதிகமாக வைக்கக்கூடாது. ஒரு சைடு வந்து தூக்கிக்கிட்டு நிக்கிறோம், அப்புறம் டைட் இறங்காது. மூணு சைடுமே கொஞ்சம் கொஞ்சமா வைக்கணும். இந்த சைடு கொஞ்சம், இந்த சைடு கொஞ்சம், மூணு சைடுமே கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இப்போ ஃபேனை சுத்தி விட்டு பாருங்க. சென்டர் சாப்பிட்ட வந்து அப்படி சுத்தி விட்டு பாருங்க, அது சூப்பரா சுத்தணும். அப்படி சுத்தணும். அப்படி பிடிச்சிட்டு இப்படி சுத்தி விட்டு பாருங்க, நல்லா இப்படி சுத்தணும், நல்லா ஜம்முன்னு. ஓகேவாங்க. இப்போ வந்து மூணு வயர் மேல இருக்கு பாத்தீங்களா. இந்த வயரை தூக்கி மறுபடியும் பழசு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எடுத்துடணும். கீழே ஹோல்ஸ் இருக்குல்ல, அதுல எடுத்துடணும். அதுக்கு வந்து நம்ம டெஸ்டரை நான் யூஸ் பண்றேன். நான் வந்து நீங்களும் பார்த்து டெஸ்டரை வந்து வயர்ல டேமேஜ் ஆயிராம யூஸ் பண்ணுங்க. நாங்கள் வந்து எடுத்து பழகப்பட்டோம், அதனால நாங்கள் டெஸ்ட்டை வச்சு ஈஸியான முறையில் நாங்கள் எடுத்துருவோம். நீங்களும் டெஸ்ட்டை வச்சு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வயரை டேமேஜ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு கம்பி வச்சுக்கோங்க. ஒரு கம்பி வளைச்சிக்கிட்டு அந்த கம்பி வச்சு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ மூணு வயர் எடுத்தாச்சு, மூணு வயர் எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்சர் வந்து அப்படியே கொடுத்துருவோம். கண்டென்சரை மாட்டிக்குவோம். இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவையும் இந்த ஸ்க்ரூக்கு நேராக வச்சு கண்டென்சர் கிளாம்பை வந்து மாட்டிக்கிடுவோம். கிளாம்பை வந்து மாட்டியாச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எழுதி வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த வயர்ல வந்து மூணு, இப்போ வந்து ஃபேனுக்குல வந்து ஒரு மூணு வயர் வருது. இதுல வந்து கண்டென்சர் வந்து ரெண்டு வயர் வருது. இப்போ வந்து இதுல வந்து மெயினான வயர் வந்து நான் வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம வந்து கலெக்ட் நம்ம நம்ம பார்த்துருக்கேன். இதுல வந்து என்ன ஆச்சுன்னா மெயினான வயர் இது வந்து சிங்கிளா இருந்துச்சு, கீழே கொடுத்துருவோம். மூணு வயர் லீட்ல வந்து ஒரு வயர் சிங்கிளா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு வயர் மட்டும்தான் நம்ம வந்து இந்த ரெண்டு கண்டென்சர் வயரையும் இணைக்க போறோம். வயர் பத்தலை, அதனால லைட்டா சீவி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இப்போ எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஒரு வயர் நம்ம சிங்கிளா கொடுத்துட்டோம். இது வந்து இப்போ ரெண்டு வயரை ரெண்டு ரெண்டு கண்டென்சர் வயர் எதுல வேணா ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம பேஸ் வயர் கொடுத்துட்டோம். இது வந்து ஒரு காமன் வயர் வரும், ஒன்று வந்து நியூட்ரல் வயர் வரும். இப்போ வந்து நான் ஏற்கனவே பார்த்து வச்சனால நமக்கு வந்து காமன் வயர் வந்து இந்த ரெட் கலர் வந்து காமன் வயர், ஓரியன்ட் ஃபேன்ல வந்து ரெட் கலர் தான் காமன் வயரு. சென்டர்ல கொடுத்துக்கோங்க, சென்டர் கனெக்டர்ல கொடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிறது இந்த ப்ளூ ரெட் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதுதான் நியூட்ரலு. மேலே ஏற்றிக்கிடுவோம். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. கீழே ஒரு வயர் இருக்கும், மெயின் வயர் ஒரே ஒரு வயர் தான் இருக்கும், சிங்கிளா இருக்கும். அதுக்கப்புறம் மேலே வந்து ரெண்டு வயரு மேலே. இது வந்து மூணு லீடு மட்டும் வரும். ஃபேனுக்குள்ள வந்து மூணு லீடு வந்துச்சுன்னா இப்போ நான் சொல்றதெல்லாம் பொருந்தும். நாலு லீடு வரும், அதுக்கு இது பொருந்தாது. ஓகேங்களா? மூணு லீடுக்கு மட்டும் தான் இது பொருந்தும். இப்போ வந்து இந்த அவுட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கனெக்டர் தான், மேலே ஒன்று கீழே ஒன்று, நியூட்ரல் பேஸ், இதுல மட்டும் அதுதான் முடிஞ்சுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து கவரை மாட்டிடுவோம். இப்படி கவரை மாட்டிடுவோம். கவருக்கு மாட்டி மாட்டி ஸ்க்ரூ போட்டு ஏற்றிடுவோம்.
இப்போ வந்து மூணு ஸ்க்ரூவையும் போட்டாச்சு. இப்போ போட்டு நம்ம வந்து இங்கே கீழே உங்களுக்கு வந்து செக் பண்ணி காமிச்சிருவோம். செக் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் மேலே ஏற்றுவோம். நாங்கள் வந்து சீரிஸ் கனெக்ஷன்லாம் செக் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து மேலே ஏற்றுவோம். இப்படி வந்து டெஸ்ட்டாக கொடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ண வேணாம், ஓகேங்களா? நீங்கள் டேரெக்டாக மேலே ஏற்றி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ண வேணாம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு சவுண்டு வந்து கேட்காம நார்மலாக நம்மளோட சுற்றுது. இது வந்து சீரிஸில் ஓட்டுறதுனால நார்மலாக தான் சுற்றுவோம். நம்ம மேலே ஓட்டுனா தான் நம்ம ஸ்பீடாக சுற்றுவோம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். அதே மாதிரி உங்கள் வீட்லையும் பேரிங் வந்து கீச்சு கீச் கீச்சின்னு சவுண்டு வந்துச்சுன்னா இந்த ரெண்டு பேரிங்கை மட்டும் மாற்றிட்டு ஸ்பீடுக்கு வேணா ஒரு கண்டென்சரையும் சேர்த்து மாற்றி விட்டுருங்க. மாற்றிட்டு ஓட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க உறவுகளை. நம்ம வீடியோ பிடிச்சுன்னா நம்ம Kadaikutty Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க உறவுகளை. நன்றி உறவுகளை, வணக்கம்.